உறுப்பு மாற்ற அறுவை சிகிச்சை வந்து அதிகபட்சமாக இருபதுல இருந்து முப்பது வருஷம் வரைக்கும் வந்து நீடிக்கும். ஆனா இங்கிலாந்தை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு வந்து ஐம்பது வருஷங்களுக்கு மேலாக நீடிச்சிருக்கு. அவங்களோட இந்த சிறுநீரகம் வந்து நூற்றி எட்டு வருஷங்கள் பழமையானதாக இருக்கின்றது. இந்த போட்டோல நீங்க பாக்குற பெண்ணுக்கு வந்து பன்னிரண்டு வயசுலயே வந்து இந்த சிறுநீரக பிரச்சனை வந்துருது. அதுக்கு பிறகு தன்னுடைய இருபத்தி ஐந்தாவது வயசுல அவங்களோட சிறுநீரகம் வந்து செயலிழக்குது. அவங்களுடைய தாயார் வந்து அவங்களோட சிறுநீரகத்தை அந்த பெண்ணுக்கு வந்து கொடுக்கறாங்க. அப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டுலயே வந்து இவங்களுக்கு உறுப்பு மாற்ற அறுவை சிகிச்சை வந்து நடைபெறுது. இப்போ அவங்களோட அம்மா வந்து உயிரோட இல்லை, இருந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு நூற்றி எட்டு வயசாக இருந்திருக்கு. நூற்றி எட்டு வருஷம் பழமையான சிறுநீரகத்தை இன்னும் வந்து அவங்களுடைய உடல்ல வச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வந்ததே இல்லையா. இந்த விடயம் வந்து ரொம்பவுமே ஆச்சரியமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த நாட்டு வைத்தியர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க.